ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இன்னைக்கு தேதி 23ங்க, சனிக்கிழமை. அன்றைக்கி கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ், அதுக்கப்புறம் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை அதில் கொடுக்குற ஸ்டேட்டஸ், அப்புறம் சிஆர்ஓ சென்ட்ரல் ரிசப்ஷன் ஆஃபீஸ் அப்படிங்கிற திருமலையில் நேரடியாக ரூம் எடுக்கிறதுக்கான ஸ்டேட்டஸ், இதை பற்றின டீட்டெயில்ஸும் இதில் பார்க்கலாங்க. அது தவிர இன்றைக்கி திருமலையில் உள்ள புக்கிங் டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். இது காலையில் 4:30 மணிக்கு எடுத்ததுங்க. அது திருப்பதியில் ரயில்வே ஸ்டேஷன் எதிர்த்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டு எதிர்த்தாப்புல இருக்கிற ஸ்ரீனிவாசம், அப்புறம் அலிப்பிரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூன்று இடத்துலையுமே இரவு 2 மணி கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக இன்றைக்கி தரிசனம், இன்றைக்கி ஈவினிங் தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு 10,000 டிக்கெட்டு, நாளைக்கு காலையில் தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு 7,000 டிக்கெட்லேருந்து 9,000 டிக்கெட் வரைக்கும் அந்த மாதிரி இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. இது இப்போ திருமலையில் கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு எஸ்எஸ்டி டோக்கன் பகலில் கூட கிடச்சிட்டு இருக்குங்க. இது காலையில் 4:30 மணிக்கு எடுத்த ஸ்டேட்டஸு. அதில் பாருங்கள், 23ஆம் தேதி ஸ்லாட்லாம் முடிஞ்சிருச்சு. 24ஆம் தேதி ஸ்லாட்டில் 9,962 டிக்கெட்டு, கிட்டத்தட்ட ஒரு 10,000 டிக்கெட்டு நாளைக்கு காலையில் சுவாமி தரிசனம் பார்க்குற மாதிரி டோக்கன் அவைலபிள் இருக்குங்க. இது காலையில் 4:30 மணிக்கு எடுத்த ஸ்டேட்டஸ். இது டிடிடிலையும் அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து 3:45க்கு இந்த ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. 3:45க்கு பார்க்கும்பொழுது இன்றைக்கி உள்ள ஸ்லாட்லேயே இரவு 9 மணி 10 மணி ஸ்லாட்லேயே கிட்டத்தட்ட ஒரு 2,500 டிக்கெட் அவைலபிள் இருந்திருக்கு 3:45க்கு. ஆனால் 4:30 மணிக்கு நான் எடுத்து பார்க்கும்பொழுது இன்றைக்கி உள்ள ஸ்லாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. நாளை காலையில் உள்ள ஸ்லாட்டு 3 மணி 4 மணி 5 மணி ஸ்லாட்டில் ஒரு 10,000 டிக்கெட் கிட்டத்தட்ட அவைலபிள் இருக்குங்க. 3:45க்கு 12,500 டிக்கெட் அவைலபிள் இருக்குன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 மணி நேரம் டிக்கெட் போயிருக்கு. எப்படி இருந்தாலும் ஒரு 15,000 16,000 டிக்கெட் கிட்டத்தட்ட கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. இல்லை ஒரு அப்ராக்சிமேட்டாக இன்றைக்கி தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு 10,000 டிக்கெட்டும் நாளைக்கு காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு 10,000 டிக்கெட்டு கொடுக்குறாங்களான்னு தெரியல. ஏன்னா இது வந்து 3:45க்கே கிட்டத்தட்ட 2,500 டிக்கெட் அவைலபிள் இருக்குன்னா அதுக்கு முன்னாடி நிறைய டிக்கெட் இருந்திருக்கணுங்க, கண்டிப்பாக இருந்திருக்கணும். டோட்டலாக எவ்வளோ டோக்கன் கொடுக்குறாங்கங்கிற ஸ்டேட்டஸ் இல்லை, 3:45க்கு எவ்வளோ அவைலபிள் இருக்குங்கிற ஸ்டேட்டஸ் மட்டும் வந்திருக்குங்க. அதுமாதிரி ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் உள்ள ஸ்டேட்டஸும் கொடுத்துருக்காங்க. ஸ்ரீவாரிமெட்டில் இன்றைக்கி 3000 டோக்கன் கொடுக்குறாங்க. மத்தியானம் 12 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணிக்குள்ளாரே ஸ்லாட் போட்டு கொடுக்குறாங்க. இதில் நீங்கள் காலையில் 6 மணிக்கு இந்த கவுண்டர் திறப்பாங்க. அப்போ போய் நீங்கள் டோக்கன் வாங்கிட்டீங்கன்னா இந்த 3000 டோக்கனுங்கிறது மேக்ஸிமம் 2 மணி நேரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. 8 மணிக்குள்ளே போனால் கூட டோக்கன் கிடைக்கும். அதை வாங்கிட்டோம்னா நேரடியாக போய் தரிசனத்துக்கு போயிடலாம். நீங்கள் 7 மணி 8 மணி நடக்க ஆரம்பித்தா கூட 2 மணி நேரம் 2.5 மணி நேரத்தில் மேலே போயிடலாம். அங்கே போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மத்தியானம் 12 மணிக்கு தரிசனம் டைம் கொடுத்துருக்காங்க. அது வழியாக நீங்கள் உள்ளே போனோம்னா மேக்ஸிமம் ஒரு 4 ஹவர்ஸில் சாமி பார்த்துட்டு வந்துடலாங்க. கூட்டம் குறைவாக இருக்கிறதுனால கன்ஃபார்மாக 4 ஹவர்ஸில் சாமி பார்த்துட்டு வரலாம். அதிகபட்சமாக ஸ்லாட்டு 5 மணி ஸ்லாட் தான் கொடுத்துருக்காங்க. 5 மணி ஸ்லாட்னா 1 ஹவர் பிஃபோராக விடுவாங்க. 3:30 மணி 4 மணிக்கு போனால் கூட உங்களை உள்ளே விட்டுருவாங்க. 7 மணி 7:30க்கெலாம் சாமி பார்த்துட்டு வெளியில் வரலாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி அந்த மாதிரி இருக்குங்க.
அதுமாதிரி சிஆர்ஓ ஆஃபீஸில் உள்ள ஸ்டேட்டஸ், திருமலையில் நேரடியாக போனால் ரூம் எடுக்கிறதுக்கான ஸ்டேட்டஸ் இது. இது காலையில் 5 மணி தான் அந்த கவுண்டர் திறப்பாங்க. 5 மணிலேருந்து இரவு 8 மணி இந்த கவுண்டர் திறந்திருக்கும். இந்த கவுண்டரில் நேரடியாக நீங்கள் போயிட்டு உங்களுடைய Aadhaar card xerox plus phone number இது இருந்தால் போதும். அதை வச்சு உங்கள் பேர் ஃபோட்டோலாம் எடுப்பாங்க. பதிவு பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாங்க. கையில் ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வெளியில் வந்துடலாம். அப்புறம் உங்களுக்கு சீனியாரிட்டி படி உங்களுக்கு மெசேஜ் வரும். வந்த உடனே நீங்கள் எந்த ரூமுக்கு அலாட் ஆயிருக்குன்னு அதில் டீட்டெயில்ஸ் அதில் வந்துடும். எந்த காட்டேஜுக்கு போகணும், அது ரூம் நம்பர் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். நேரடியாக அங்கே போயிட்டு அந்த என்கொயரி ஆஃபீஸில் பணத்தை கட்டிட்டு ரூம் எடுத்துக்கலாங்க. இது விடிய காலையில் பார்த்தீங்கன்னா நிறைய அவைலபிள் இருக்குது. இன்றைக்கி அந்த 5 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 1000 ரூபா ரூமில் எதுவும் அவைலபிள் இல்லை. பட் 50 ரூபா 100 ரூபா ரூமில் 1156 ரூம் அவைலபிள் இருக்குங்க. 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் வரைக்கும் ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு முதல்ல வர்ற 1156 பக்தர்களுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவரில் ரூம் கிடைக்குங்க. இவ்வளோ ரூம் காலியாகவே இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் போய் பதிவு பண்ண உடனே ஒரு ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். எந்த இடத்துல அலாட் ஆயிருக்குன்னு டீட்டெயில் வந்துடும். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் நேரடியாக போய் ரூம் எடுத்துக்கலாங்க. இதில் 50 ரூபா ரூம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம திருமலையில் என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்விசி, எஸ்என்சி, ஏஎன்சி, எஸ்எம்சின்னு நிறைய போட்டிருக்கும். இன்டர்ல எல்லாமே இண்டிவிஜுவல் காட்டேஜஸ். கீழே 4 வீடு இருக்கும், மேலே 2 வீடு இருக்கும். அது எல்லாமே 50 ரூபா காட்டேஜ் தாங்க. எல்லாத்துலேயுமே கெய்சர் வசதியோட எல்லாமே வசதியாகவே இருக்குது இப்போலாம். அது எல்லாமே இங்கே 50 ரூபா ரூம் வந்து ஆன்லைனில் கிடையாது, டேரெக்டாக ஆஃப்லைன் மட்டும்தான் அது. அதனால் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. 100 ரூபா ரூம்னு பார்த்தீங்கன்னா அந்த சிஆர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்கும். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா Govardhan complex, Sudarshan complex, new Kalyan Chowdhury இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் 100 ரூபா காட்டேஜ் தாங்க. அது ரொம்ப நடந்து போகிற தூரத்துலேயே தான் இருக்கும். சிஆர் ஆஃபீஸ்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பைலே இருக்கும். எல்லாத்துலேயுமே கெய்சர் வசதி வச்சுருக்காங்க இப்போலாம். திருமலையில் நீங்கள் ஆன்லைனில் ரூம் புக் பண்ண முடியல, நேரடியாக தான் போய் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா விடிய காலையில் வாங்க. ஒரு நான் டெய்லி பார்க்குறாங்க, டெய்லி ஸ்டேட்டஸில் கிட்டத்தட்ட 1000 ரூம் இருந்துக்கிட்டே இருக்குது 50 ரூபா ரூம் 100 ரூபா ரூமில். அதனால் நேரடியாக வாங்க. காலைல 5:30 மணி 6 மணிக்கு நீங்கள் திருமலைக்கு வந்துட்டீங்கன்னா கன்ஃபார்மாக ஒரு 1 ஹவரில் ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. வேணுங்கிறவங்க இதை யூஸ் பண்ணிங்க. திருமலையில் சுவாமி தரிசனத்துக்கு பிப்ரவரி மாதம் புக்கிங்கில் இன்றைக்கி காலையில் ஓப்பன் ஆக போகிறது அங்க பிரதட்சணங்க. காலைல 10 மணிக்கு, 11 மணிக்கு விஐபி பிரேக் தரிசனம் பிப்ரவரி மாத கோட்டா ஓப்பன் ஆகுது. மத்தியானம் 3 மணிக்கு சீனியர் சிட்டிசன், ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு, அதுக்கப்புறம் மெடிக்கல் இஷ்யூஸ் உள்ளவங்க, இந்த 3 பேருக்குமான கோட்டா இன்றைக்கி ஓப்பன் ஆகுதுங்க. மூணுமே ஒரே நாளில் காலைல 10 மணிக்கு, 11 மணிக்கு, மத்தியானம் 3 மணிக்கு. இதில் அங்க பிரதட்சணம், சீனியர் சிட்டிசன் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இலவச தரிசனம். ஆன்லைனில் மட்டும்தான் பண்ண முடியும், நேரடியாக பண்ண முடியாத இலவச தரிசனங்கள் இது ரெண்டுமே. காலையில் 10 மணிக்கு ஷார்ப்பாக ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் லாகின் பண்ணி இருந்தீங்கன்னா 5 நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் வந்து டிக்கெட் எடுக்கலாம். நீங்கள் 10:05க்கெலாம் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே ஆயிருக்கும். 10:05 10:10க்கு கோட்டாவே முடிஞ்சிருங்க. ஒரு நாளைக்கு 750 பேர் இது ஆன்லைனில் பண்ணுறாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 28 நாள் தான். அதில் இன்னும் வெள்ளிக்கிழமையில் கிடையாது அங்க பிரதட்சணம். அதனால் மீதி 24 நாள் தான் வரும். 24 நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 18,000 பேர் இதுக்கு தரிசனத்துக்கு புக் பண்ணுவாங்க. அதனால் கன்ஃபார்மாக உங்களுக்கு கிடைக்குங்க. மொத்த டிக்கெட்டு அங்க பிரதட்சணத்துக்கு பிப்ரவரி மாதத்துக்கு மொத்தம் 18,000 டிக்கெட்டு அலோவ் பண்ணுவாங்க.
அதில் நீங்களும் ஒரு ஆளாக இருக்கிறதுக்கு நீங்கள் கரெக்டாக 9:55க்கு ரெடியாக இருங்க. 10 மணிக்கு ஓப்பன் ஆகும்போது நீங்களும் ரெடி பண்ணிங்கன்னா, நீங்களும் லாகின் பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கும் டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பேமெண்ட் ஆப்ஷன் இல்லாதனால இது உடனே புக் ஆகிடும். தவறு இல்லாமல் கரெக்டாக பண்ணுங்கள், கன்ஃபார்மாக பண்ண முடியுங்க. அதில் இந்த அங்கப்பிரதட்சணை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். இதில் வந்து ரொம்ப உடல் பருமனாக இருக்கவங்க அங்கப்பிரதட்சணை பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு வந்து இந்த கோயில் கருவறையிலேருந்து சுற்றி வர்றது ரொம்ப கிட்ட சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் சின்னதெல்லாம் இல்லைங்க, நிறைய லென்த் இருக்கும். நான் 3 தடவை அங்கப்பிரதட்சணம் பண்ணியிருக்கேன். சுற்றி வர்றதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 10 நிமிஷமாவது ஆகுங்க. அந்த அளவுக்கு நம்ம உருண்டுக்கிட்டே தான் வர மாதிரி இருக்கும். ஒரு நான் 750 பேர் அப்படிங்கும்போது முதல்ல லேடிஸ் அனுப்புவாங்க. அவங்க ஒரு எப்படி 200 பேருக்கு மேலே லேடிஸ் இருப்பாங்க. அவங்க போன பிறகு அடுத்து ஜென்ஸ்லாம் அலோவ் பண்ணுவாங்க. வரிசையாக எல்லோரும் வேகமாக தான் கொண்டு போக சொல்லுவாங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா அந்த சேவகர்கள் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து தள்ளி போங்க, நவுந்து படுங்கன்னு சொல்லுவாங்களே தவிர நம்மளை திருப்பி விடுறது இந்த வேலைலாம் செய்ய மாட்டாங்க. நம்ம தான் திரும்பி திரும்பி நவுந்து போகிற மாதிரி இருக்கும். சட்டை பனியன் எல்லாத்தையுமே கட்டிட்டு வேஷ்டி மட்டும் தான் கட்டிக்கிட்டு இருக்கணும். வெறும் உடம்போடு தான் நீங்கள் அங்கே பிரச்சனை பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே அங்கே பிரச்சனை பண்ணும்பொழுது சப்போஸ் முடியலன்னா ஏஞ்சி ஓரமாக நடந்து ஓரமாக நிற்கலாங்க. அதுமாதிரி ஓரமாக நடந்து கூட நீங்கள் வெளில வந்துடலாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அங்கே பிரச்சனை பண்ணுறது நம்மளோட வேண்டுதல் மாதிரி தான் எல்லாருமே பண்ணுறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணலாம். இல்லை பண்ண முடியல, ஏதாவது மயக்கம் வருது, இல்லை வாமிட் வர மாதிரி இருக்குன்னா நீங்கள் ஓரமாக ஏஞ்சி நின்றுக்கலாங்க. எல்லோரும் போகும்போது நீங்கள் ஓரமாக சைடில் வெளில போயிடலாம். மற்ற பக்தர்களோடு சேர்ந்து நீங்கள் அவங்களோட வெளில வந்து நிற்கலாம். அதுக்கப்புறம் சாமி தரிசனத்துக்கு போகலாம். இதில் நீங்கள் அங்கப்பிரதட்சணை பண்ண போகும்பொழுது 12 வயசுக்குள்ளே உள்ள குழந்தைகளை தாராளமாக நீங்கள் கூட அழைச்சிட்டு போகலாம். அதுக்கு கட்டுப்பாடுகள் கிடையாதுங்க. அவங்க வந்து குளிச்சுட்டு ஈரத்துணியோடு தான் வரணும் அப்படின்னு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அவங்க அங்கப்பிரதட்சணை பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை அவங்க கூட ஓரமாக நடந்து வரதுனாலும் வரலாம். இதுக்கு வந்து குளிச்சுட்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரூம் சப்போஸ் ரூம் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் ரூம்லேயே குளிச்சுட்டு ஈரத்துணியோடய நீங்கள் கோயில் வளாகத்துக்கு வரலாம். ரொம்ப தூரம் நடந்து வர மாதிரி இருக்கும். அதுக்கு பதில் கோயில் வாசல்லே பார்த்தீங்கன்னா இந்த புஷ்கரணிக்கு இரவு அந்த 12:30 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் கோயில் அருகிலே பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் திறந்து வச்சுருப்பாங்க. அந்த டிக்கெட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா செக்யூரிட்டி இருப்பார். அவர்கிட்ட காமிச்சிட்டு அந்த புஷ்கரணியில் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நடந்து அந்த 300 ரூபா கவுண்டர் தான் அங்கே போகிற வழிங்க. அது 300 ரூபா கவுண்டர்கிட்ட தான் அலோவ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நீங்கள் ஈரத்துணியோட நடந்து போயிட்டு நேரடியாக உள்ள டிக்கெட்டை காமிச்சிட்டு உள்ளே போகலாம். இது நீங்கள் 1 மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் 1:30 1:45 வந்தால் கூட அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா 2:30 மணி வரைக்கும் நீங்கள் வைகுண்ட கியூ காம்ப்ளெக்ஸில் தான் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் 2 மணிக்கு வந்தால் கூட உங்களை அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு ரொம்ப லேட்டாக போகாதீங்க. ஒரு 1:30 மணிக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா போதுங்க. ஏன்னா ஈரத்துணியோட அங்கே போய் நிற்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு குளிர் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஜனவரி பிப்ரவரிலாம் பார்த்தீங்கன்னா கடுமையான குளிராக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு போங்க. இதில் நிறைய பேர் வந்து குளிக்காமல், அதாவது குளிக்காமல் என்னங்க, ரூம்லேயே குளிச்சுட்டு புதுசாக ட்ரெஸ் பண்ணிட்டு வரவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி இப்போல்லாம் வராங்க. முதல்ல ரொம்ப கட்டுப்பாடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஒரு போன வருஷம் ஜூன் மாதத்தில் போகும்போது ரொம்ப கண்டிஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குளிச்சுட்டு ஈரத்துணியோட வரலன்னா போய் குளிச்சுட்டு வாங்க திருப்பிலாம் அனுப்பிச்சாங்க. பட்டு நெக்ஸ்ட் டைம் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் கேட்கல. நம்ம குளிச்சுட்டு வரீங்களா கூட கேட்கல. ஈரத்துணியோட வரவங்களும் அலோவ் பண்ணாங்க. குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக புது ட்ரெஸ் போட்டு வரவங்களையும் அலோவ் பண்ணாங்க. நம்ம தமிழர்களை விட இதில் வந்து ஆந்திராவிலேருந்து வர தெலுங்கர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அவங்களாம் வந்து கப்புள்ஸாகவே வராங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் சேர்ந்து சேர்ந்து வராங்க. யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வராங்க அங்க பிரதட்சணம் பண்ணுறதுக்கு. ஒரு அருமையான ஒரு மனநிறைவு தரக்கூடிய அற்புதமான அங்க பிரதட்சணை சேவைங்க அது. வாய்ப்பு இருக்கவங்க ட்ரை பண்ணி எடுத்துங்க. ஷார்ப்பாக 9:55க்கு லாகின் பண்ணி ரெடியாக இருங்க.
அதுமாதிரி விஐபி பிரேக் தர்ஷன், இது வந்து 10,000 ரூபா டொனேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு 500 ரூபா பணம் கொடுத்து சாமி தரிசனம் போய் பார்க்குறது. பெருமாளை மிக மிக அருகில் போய் பார்க்கக்கூடிய வாய்ப்புங்க அது. பிகினிங் பிரேக் தர்ஷன் அப்படிங்கிற பேரில் காலையில் 7 to 8, திரும்ப 8 to 9ன்னு 2 மணி நேரம் தனித்தனியாக அலோவ் பண்ணுவாங்க. மற்ற பக்தர்களை பிரேக் பண்ணிவிட்டு நம்மளை உள்ளே இந்த பக்தர்களை உள்ளே விடுவாங்க, நேரடியாக சாமி பார்க்கறது அனுப்புவாங்க. அது மாதிரி பிரேக் பண்ணி விடுறதுனால இந்த தரிசனத்துக்கு பேர் பிரேக் தர்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து நார்மலாக நம்ம சாமி பார்த்துட்டு வர அந்த கருடாழ்வார் மண்டபம் இருக்கும், அதோட நம்மளாம் திரும்பி வந்துடுவோம். அதை தாண்டி உள்ளே இருக்கிற ஸ்தவன திருமண்டபம், ராமர் மேடை, அதுக்கப்புறம் சயன மண்டபம் வரைக்கும் போயிட்டு பெருமாளுக்கு முன்னாடி இருக்கிற குலசேகர படின்னு சொல்லுவாங்க, அது வரைக்கும் போயிட்டு பெருமாள் வந்து மிக மிக அருகில் பார்க்குற வாய்ப்பு இருக்குங்க. அதில் ஒரு 10 10 பேரை உள்ளே விடுவாங்க, 10 பேர் 15 பேர்னு மொத்தமாக தான் உள்ளே விடுவாங்க. அங்கே அருகில் போய் நின்று நமக்கு அங்கே ஆரத்தி காட்டுவாங்க. அங்கேயே நம்ம ஜடாயு தீர்த்தம் இதெல்லாம் கிடைக்கும், அதெல்லாம் வாங்கிட்டு வெளியில் வரலாங்க. ஒரு அருமையான பெருமாளை மிக மிக அருகில் பார்க்கக்கூடிய வாய்ப்புள்ள சேவை. இதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு மினிமம் 10,000 ரூபா டொனேஷன் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் சாமி தரிசனத்துக்கு 500 ரூபா பணம் கட்டணும். தங்குறதுக்கு இடம் வேணும்னா தனியாக அதுக்கு நீங்கள் 1000 ரூபா பணம் கட்டி அக்காமடேஷன் எடுத்துக்கலாம். இது தனி கோட்டா. இது காலையில் 11 மணிக்கு ஓப்பன் ஆகுது. இந்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் 10,000 டொனேஷன் பண்ணால் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மத்தியானம் 3 மணிக்கு senior citizen, physically challenge persons இவர்களுக்கான கோட்டா ஓப்பன் ஆகுதுங்க. இதுவும் இலவச தரிசனம் அப்படிங்கிறதுனால இதுவும் ஃபாஸ்ட்டாக புக் ஆகிடும். இதில் சீனியர் சிட்டிசன் பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஏஜ் லிமிட் வந்து 65 வயசு தாண்டி இருக்கணுங்க, இல்லைன்னா அது அக்செப்ட் பண்ணாது. நீங்கள் கூட அழைச்சிட்டு போகிறது, யாராவது கூட அழைச்சிட்டு போகிற பிளானில் இருந்தீங்கன்னா அவங்களோட பேரை அதில் பதிவிடுற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து 65 வயசு ஆகணும்னு அவசியம் இல்லைங்க, அவங்களுக்கு ஒரு 50 வயசு இருந்தால் கூட போதும். அவங்களோட பேர், ஆதார் கார்டு மட்டும் நீங்கள் பதிவிடுற மாதிரி இருக்கும். யார் பேரில் நீங்கள் வந்து உங்கள் சீனியர் சிட்டிசன் யாரோ அவங்களுடைய ஆதார் கார்டு வந்து அப்லோடு பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிங்க. விசிட்டிங் கார்டு சைஸுக்கு நீங்கள் வந்து உங்கள் ஆதார் கார்டை ரெடி பண்ணி வச்சிங்க, அந்த சைஸ் தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்தது ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸு, அவங்க வந்து கவர்மெண்ட் கொடுத்த சர்டிஃபிகேட் இருக்கும் அவங்கள்ட்ட. அதாவது இவங்க வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் தான் அப்படின்னு சர்டிஃபிகேட் இருக்கும். அந்த சர்டிஃபிகேட்டை வந்து அங்கே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அவங்களுக்கு வந்து ஆதார் கார்டு அப்லோட் பண்ண வேண்டியதில்லை, இந்த சர்டிஃபிகேட் தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இவங்களும் உதவிக்கு யாராவது அழைச்சிட்டு போகலாம். இவங்களுக்கு வந்து எந்த ஏஜ் லிமிட்டும் கிடையாதுங்க. அதுமாதிரி மெடிக்கல் இஷ்யூஸ் உள்ளவங்க, 7 வகையான நோய்களால் பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி லிஸ்ட் ஒன்று நேற்று கூட சொல்லியிருக்கேன், ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவில் பாருங்கள், என்னென்ன வகையான டிசீஸ்லாம் அங்கே அஃபெக்ட் ஆகிருந்ததுன்னா அவங்களாம் வந்து செலக்ட் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டே இருக்குது. அதில் லிஸ்ட்டில் உள்ளவங்க இதில் வந்து போனாங்கன்னா அவங்க வந்து டாக்டர் கொடுத்த சர்டிஃபிகேட் இதில் நீங்கள் அப்லோட் பண்ணணுங்க. நீங்கள் இதுக்கும் ஏஜ் லிமிட் கிடையாது, பட் வந்து டாக்டர் கொடுத்த சர்டிஃபிகேட் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதாவது இப்போ டயாலிசிஸ் பேஷண்ட்டு, பைபாஸ் சர்ஜரி இந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி சர்ஜரி பண்ணியிருக்காங்க, இல்லை அவங்க வந்து டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்காங்க பேஷண்ட்டு அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸ்கூலில் லீவ் போட்டு டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் ஆன்லைனில் பண்ணும்பொழுது.
அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புக் ஆகிடுங்க. இதுவும் இலவச தரிசனம் தான் இது. சீனியர் சிட்டிசன் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த தள்ளுமுள்ளு இல்லாமல் நிதானமாக சாமி பார்க்கறதுக்கான வழி உள்ள தரிசனங்க அது. மத்தியானம் 2:30லேருந்து 3:30 வரைக்கும் இந்த தரிசன டைம் இது. எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு இவங்களை மட்டும் தனியாக தான் பார்க்க சொல்லுவாங்க. அதனால் போய் ஓரளவு நிதானமாக சாமி பார்த்துட்டு வரலாம். ஆனால் உள்ளே போக சொல்ல மாட்டாங்க. இந்த கருடாழ்வார் மண்டபம் நம்ம வழக்கமாக சாமி பார்க்குற இடம், அது வரைக்கும் போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இதில் ரொம்ப முடியாதவங்களை என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு சேர் மாதிரி வச்சுருக்காங்க, அதில் தூக்கிட்டு போயிடுறாங்க. அப்படியே தூக்கிட்டு போயிட்டு அந்த சாமிக்கு முன்னாடி கொண்டு போய் வச்சிடறாங்க. சாமி தரிசனம் பண்ணிட்டு திரும்ப தூக்கிட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி சில பண்ணுறாங்க. அந்த மாதிரி லாஸ்ட் டைம் என்னோட தெரிஞ்ச ஒருத்தர் போயிருக்கும்போது அவர் வந்து சொன்னார், அது மாதிரி எங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் அப்படியே சேரோட தூக்கிட்டு போயிட்டாங்க, அங்கே கொண்டு வச்சாங்க. அவருக்கு பின்னாடி நாங்கள் 2 நிமிஷம் நின்னதுனால நாங்களும் பெருமாளை கொஞ்சம் நின்று பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி இந்த சீனியர் சிட்டிசன் எல்லாம் பண்ணுறாங்க போல இருக்கு. நேற்று ஒரு கமெண்ட் ஒன்று வந்துருந்ததுங்க. அதில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, என்னோடய வீட்டில் வந்து அவங்களுக்கு 10,000 டிக்கெட் நாங்கள் டிக்கெட் எடுத்திருக்கோம். பட் அவங்களுக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களுக்கு வந்து காலில் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ண ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சு, நடக்க முடியாது அவங்களால. வீல் சேர் வந்து அலோவ் பண்ணுவாங்களா, உள்ளே போய் சாமி தரிசனம் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த சீனியர் சிட்டிசனில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி சேரை வந்து வச்சு தூக்கிட்டு போயிடுவாங்க. இல்லை வீல் சேர் வச்சு அது வரைக்கும் கிட்ட வரைக்கும் கொண்டு போயிட்டு அங்கேருந்து சேரோட தூக்கிட்டு போயிட்டு உள்ள தரிசனம் பண்ணுறதுக்கு அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அது நம்ம அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கணும். அது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் நீங்கள் 10,000 டிக்கெட் எடுத்திருக்கேன்னு சொல்கிறீங்க. 10,000 டிக்கெட்னா வந்து உள்ளார போய் பார்க்குற சேவை இது. பெருமாளை போய் மிக மிக அருகில் போய் பார்க்குற சேவை. அந்த கருடாழ்வார் மண்டபத்தை தாண்டி சாதாரண மற்ற அதிகாரிகள் வந்து யாரும் உள்ளே போக முடியாதுங்க. நம்ம டிக்கெட் எடுத்தவங்க மட்டும் தான் உள்ளே போகலாம். இல்லைன்னா அந்த கோயிலை விட்டால் வேலை செய்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குருக்கலையர்ஸ், இந்த பட்டர்ஸ் எல்லாம் அவங்க மட்டும் தான் போகலாமே தவிர நம்மளெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த ஹெல்ப் பண்ண வராங்க பாருங்கள், அவங்கள வந்து அந்த மண்டபம் வரைக்கும் அனுப்புவாங்க. கருடாழ்வார் மண்டபம் வரைக்கும் உங்களை அழைச்சிட்டு போய் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து அவங்கள அலோவ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. நீங்கள் வேணால் அங்கே அவங்கள்ட்ட நேரடியாக வந்து அந்த எந்த இடத்துல நீங்கள் டிக்கெட் நீங்கள் ரிப்போர்ட் பண்ண போகிறீங்களோ அப்போ அவங்கள்ட்ட கேட்கலாம். எந்த அளவுக்கு அவங்க அலோவ் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு அவங்க பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் எதுக்கு என்ன செய்யலான்னா, டிடிடியோட கஸ்டமர் கேர் நம்பர் ஒன்று இருக்குங்க. அந்த நம்பருக்கு வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். டிடிடி ஆப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் கேர் நம்பர் ஒன்று இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஓரளவுக்கு சொல்லுவாங்க. ஏற்கனவே நான் ஒருத்தர் இது மாதிரி கேட்டேன், இது மாதிரி உடம்பு முடியாதவங்க இருக்காங்க, அவங்க வந்து எந்த அளவுக்கு வீல் சேர் வச்சு அழைச்சிட்டு போவாங்களான்னு கேட்கும்பொழுது அதை நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது சார், நீங்கள் அங்கே இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்தா அது, நீங்கள் நேரடியாக எந்த டிக்கெட்டுக்கு போகிறீங்களோ அவங்கள்ட்டே போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க அந்த ஃபோனில் என்கிட்ட சொல்லும்பொழுது. அதனால் இதை வந்து நம்ம அவ்வளோ தூரம் கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த நேரத்தில் எந்த இடத்துக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ண போகிறீங்களோ அவங்கள்ட்ட கேட்டு அவங்களால முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. உள்ளே போய் பெருமாளை பார்க்க முடியலன்னா கூட வெளியில் வந்து பார்க்குற அளவுக்கு அவங்க கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 3 8 கோட்டாவுமே இன்றைக்கி ஓப்பன் ஆகுதுங்க. 23ஆம் தேதி இன்றைக்கி. வேணுங்கிறவங்க கரெக்டாக பிளான் பண்ணி டிக்கெட் எடுத்துங்க. 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வழக்கமாக 300 டிக்கெட் ஓப்பன் ஆகும். அது வந்து நான் சண்டேங்கிறதுனால இன்றைக்கி ஓப்பன் பண்ணல. 25ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் ஓப்பன் பண்ணுறாங்க. திருப்பதியில் ஆன்லைனில் எப்படி புக் பண்ணுறது, அக்காமடேஷன் எப்படி எடுக்கிறது, இல்லை நேராக போய் எடுக்கிறது எப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்ஸு தினசரி சொல்லிகிட்டு இருக்கேன். வேணுங்கிறவங்க அதை யூஸ் பண்ணிங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.